நல்லா இருக்கு ஆனா உண்மையாலுமே.
வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வீடு கிரகப்ரவேசம், அந்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இதுதான் என்ட்ரன்ஸு பாருங்கள், கோலத்தை பாருங்க. இது எண்ணி எல்லாரும் தூங்கிட்டாங்க. இப்போ தான் வெங்காயம் எல்லாம் உரிச்சு வச்சுட்டு இப்போ தான் படுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், காலையில் சமையலுக்கு எல்லா வெஜிடபிள்ஸும் இங்கே தான் இருக்குது. பாருங்கள், இந்த அவங்க தூங்குற. இது வந்து சசி அண்ணி நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அடுத்து வாங்க உள்ளே போகலாம். பாருங்க, ஆயா மாமா எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க,
சவுண்ட்
அதுக்கு மேலே வாய்ஸ் இங்கே பாருங்க, இது ரெண்டும் பாத்ரூம், ஒன்று குளிக்கிற பாத்ரூம், இன்னொன்று டாய்லெட்டு, வாஷ் பேஷனு. இது மாடி ஃப்ரெண்ட்ஸ். வாங்க உள்ளே போகலாம். உள்ளே போனால் பாருங்க, தூங்கிட்டு இருக்காங்க. கிரகப்பிரவேசத்துக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, காலையில் மூணு மணி நாலு மணிக்கெலாம் ஆரம்பிக்கணும்னு சொன்னாங்க. அதனால் இப்போ எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இருக்காங்க உள்ள கெஸ்டெல்லாம் வந்திருக்காங்க, எல்லோரும் தூங்குறாங்க பாருங்க. அடுத்து வந்து இது உள்ளார போகிறோம். இது சும்மா அன்னைக்கெலாம் என் ஹஸ்பண்ட் வேலை பார்க்குறதுக்காண்டி. பார்த்தீங்கன்னா சாமி ரூமு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க சாமி ரூமு. உங்களுக்கு இதுக்காண்டி பானை எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. சாமி ரூம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு ரூமு ஃப்ரெண்ட்ஸ். உள்ளேயும் தூங்கிட்டு இருக்காங்க. இது ஒரு ரூமு. இது வந்து இந்த ஆர்ச் தான் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டிங்கை பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இங்கே ஒரு ஆயா தூங்கிட்டு இருக்காங்க. இது வந்து கிச்சனு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பெரிய பெரிய கிச்சன் ஃப்ரெண்ட்ஸ். மேலே லைட்டிங் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ரூம்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்ணும் என் நாத்தனாரும் படுத்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். காலையில் நீ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
என்னடா சொல்றது? ஐயெல்லாம் போயிட்டாங்க. வெளில வந்துருக்கோம்லாக்கா?
நாளைக்கு முன்னி ரெண்டு பேரும் முடிங்க. அம்மா வீட்டுக்காரங்க வாங்க.
வாமா சந்தியா
நீ முன்னால வச்சுக்கிறேனே. அம்மா, நீ முன்னால வச்சுக்கிறேன்னு பொங்கி அரை கிண்டிட்டு அரைப்பாலை கிண்டிட்டு அப்படியே பொங்கும். பொங்கு
இருக்கு.
அப்படியே பொங்கி கிளம்பும் போது அப்புறம் எடுங்க. யார சொன்னாங்க தங்கச்சி பண்றாங்கன்னு சொன்னா அம்மா நினைக்குமா
என்ன அப்பா இல்லையா?
என்ன என்னங்க அண்ணி? சந்தியா அண்ணி
அம்மா ஒரு துணி ரெடியா இருக்காங்க.
இங்க வா.
சீரியல்
எங்க அப்பா இல்லையா?
உங்க போன
கருப்பா தெரியுது.
அது எல்லாருமே யூடியூப்ல போட்டு
அதே சொன்னாங்க.
எனக்கு தெரியாது.
அது வந்து அடுப்பே பள்ளமாக்கி அமைக்க வச்சிருச்சு அது மாட்டுக்கார.
இங்க பாருங்க.
அது மழையில.
சார்ந்திருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எதுக்கு இப்படி கருப்பா தெரியுது உங்க செல்லு?
அதே மரம் கொஞ்சம் நேரம் இருக்க நேரமா என்ன என்ன வேலை?
அது அக்கா சாயந்தரம்
சும்மா வைங்க, நீ பாலுக்கு தான்.
அங்க என்ன செய்வாங்க? எங்க போனாங்க? கீழே போட்டோ அடிப்பாங்க எல்லாமே. எங்கம்மா
ஹாப்பி பர்த்டே என் பிள்ளைக்கு இன்னைக்கு.
போட்டோ அடிப்பாங்க, பச்சைக்கிளையும் போட்டோ அடிப்பாங்க.
ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எடுத்து அருவாமனை எடுத்து வெட்டி போடுவேன்னு சொல்றோம்ல. மாமா இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க மாமாவை ச கொஞ்ச நேரத்துல பத கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு முட்டைக்கோஸ் இருக்கும். கொஞ்ச நேரம் ஒரு ப- அரை மணி நேரம் கூட ஆகல வெட்டி முடிச்சிட்டாங்க.
அஞ்சு நிமிஷத்துல வெட்டி முடிச்சாங்க.
ஆ ஆ இது என் பையன், இது என் நாத்தனா, பெரிய நாத்தனா. ஃபோக்கஸ் பண்ணிக்காங்க.
ம் போதுமா?
இது என் தங்கம், என் தங்கம் அருமை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிடுச்சு. யாரு சொல்லு? அடேங்க அப்பா. இப்ப நாங்க ஐயோ ஏன் செல்லு இல்லையோ. ஆ அவங்க தான் எங்க அண்ணே. இப்போ வந்து பயங்கரமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. எங்க அப்பா பாக்குற வேலை கூட எங்க அண்ணன் பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அண்டாவை கழுவிக்கிட்டு இருக்கு. இப்ப ஸ்டாப் பண்ணிட்டு உள்ள வீடியோவை.
நான் அந்த வாய்ஸ் எல்லாத்தையும் என்னென்ன பேசணும்
அப்புறம் இப்ப பேசுனியாங்க?
அதை ஆட் பண்ணிக்குவேன்.
அவன் நேரத்துல பேச மாட்டேன்.
ம்
தீலா
இந்த கட்டிட்டு
அதை முடிச்சு போட்டிருக்கேன்.
மச்சானை கூப்பிட்டுப்பா. எங்க தங்கச்சி எங்க? இந்த வேட்டி இது துணியெல்லாம் எடுத்து கொடுங்க உங்க தங்கச்சி.
அவன் கட்டிட்டியாமா கொடுத்துட்டு.
அந்த மருமகளுக்கு.
இந்தா நீ
என்ன ஏன் பையில முடியுங்க?
நேற்று கட்டுப்பா.
பையில
அம்மா கரண்டி இருக்காமா?
பையில பையில
ஆளை உண்மையில ஊரை உழைக்கணும் ஆசை.
ஏன் இங்க இருந்து தெரியுதுல அந்த தம்பி தானே.
மச்சான்ட்ட எங்க கட்டுறதுன்னு ஃபர்ஸ்ட் கேளு.
எங்க வச்சா மச்சான் எங்க எப்படி வச்சா ஏறி கட்டி
ஜன்னலை கட்டு, அன்னைக்கு ஏன்னா சன்னலை கட்டி விடு. ம்.
சந்தியால கூட கொடு.
தாவம்
அப்படி வச்சுடு. உள்ள எப்படி கட்டணும்? கட்டிட்டு போகாம ஒழுங்கா பக்குவமா இல்லை.
என்ன செய்யற?
அலட்டி விடுப்பா. அலட்டி அப்படி அளப்ப, அப்படி அளப்ப. அப்படி
இப்படியா? ஐயோ, இப்படி அழைச்சு.
அளப்பு.
வரல கட்டணோட.
அது என்ன செய்யுது? இன்னும் இருக்குதா?
இந்த பாப்போம்.
பொங்கி வரணும்.
அந்த கிட்ட திறந்துங்க. எங்க எங்க போகணும்?
இந்த இந்த பக்கம் பொங்கிட்டு.
ஓய்,
எங்க போனாலும் வேகமா போகுதா?
யாருல? சரி புரியல, நான் அந்த பால் ஊத்தி குடுக்குறேன்.